தேவதைடிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்ற வார நிகழ்ச்சியை அனைவரும் பார்த்திருப்பீர்கள். அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அது எப்படி பயனுள்ளது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டுன்னா, நிறைய பேர் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. பர்சனல் நம்பருக்கும் இங்கே தேவதைடிவி சேனலுக்குமே நிறைய பேர் பண்ணியிருந்தாங்க. அவங்களுடைய சந்தேகங்கள் நிறைய பேர் கேட்டு தெளிவடைஞ்சாங்க. சில பேர் அதை பார்த்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கும் வந்திருந்தாங்க. ஸோ அந்த வகையில் இது வந்து ஒரு சென்ற வாரம் நடந்த நிகழ்ச்சி ஒரு பயனுள்ள நிகழ்ச்சியாக இருக்கும்னு நம்புகிறேன். இனி வரும் நிகழ்ச்சிகளிலும் ஒரு உபயோகமான தகவல்களை, சித்த மருத்துவத்தை பற்றி ஒரு உபயோகமான தகவல்களை, நோய் நிவாரணங்களை பற்றி நம்ம கண்டிப்பாக பேசுவோம். இப்போ போன வாரம் நான் நிறையா உங்களுக்கு ஆர்த்ரைட்டிஸ் பற்றி பேசியிருந்தேன். அது ஆர்த்ரைட்டிஸ் மீன்ஸ் கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பேசியிருந்தேன். இப்போ இந்த வாரம் நம்ம ஒரு 2-3 நோய்களை பற்றி நம்ம பேசுவோம். அதுக்கான சித்த மருத்துவ தீர்வுகளை பற்றி நம்ம பேசுவோம். இப்போ ஒரு சிலருக்கு குழப்பம், மூல நோய்னா என்ன, பௌத்திர நோய்னா என்ன, ரெண்டுமே கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. சில பேர் வருவாங்க, எங்களுக்கு பௌத்திர நோயின்னுவாங்க, சில பேர் மூல நோயின்னுவாங்க. ஸோ ரெண்டுத்துக்குமே சிம்பிளான ஒரு வித்தியாசம். ஆசன வாயிலிருந்து அந்த குடல் வந்து வெளியே வந்து இருந்ததுன்னா அதுதான் பைல்ஸ், அதாவது மூல நோய். அந்த மூல நோயில நிறைய வகை இருக்குது. சித்த மருத்துவத்தில் 21 வகையாக பிரிக்கிறாங்க. அது ஆங்கில மருத்துவத்திலையும் உள் மூலம், வெளி மூலம், ரத்த மூலம், அந்த மாதிரியான வகைராக்கள் நிறைய பிரிக்கிறாங்க. பட் நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது மூல நோய்க்கும் பௌத்திர நோய்க்கும் என்ன வித்தியாசம், அதுக்கான தீர்வு என்ன. மூல நோய்க்கு நிரந்தரமான தீர்வு சித்த மருத்துவத்தில் உண்டு. அதில் வந்து கேட்டகரி நிறையா இருக்குது. ஃபஸ்ட் டிகிரி, செகண்ட் டிகிரி, அந்த மாதிரி நிறைய மூல நோயில் நிறைய இருக்குது. ஸோ நம்ம அதுக்கான தீர்வுகள் ஈஸியாக நம்ம கேட்டு தெளிவடைஞ்சிக்கலாம். ஸோ மூல நோயில் உங்களுக்கு பெரும்பாலும் 3 வகையாக தான் கண்டிக்டாக, வெளி மூலம், உள் மூலம், ரத்த மூலம். இதுதான் இன்றைக்கி பெரும்பாலான பேருக்கு வரக்கூடியது. ரத்தம் மட்டும் பீச்சி அடிக்கும் அவங்களுக்கு, மோஷன் போவாங்க, அது வந்து ரத்தம் மட்டும் பீச்சி அடிக்கும், அதுதான் வந்து ரத்த மூலம். உள்ளே வந்து மலக்குடலில் உள்ள புண்ணாக்கு கொலனைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். அந்த கொலனைட்டிஸ்லேருந்து புண்ணாகி அதுலேருந்து ரத்தம் வந்து பீச்சி அடிக்கும். அதில் வரக்கூடிய பெருங்குடலில் உண்டாக்கிய புண்ணுலேருந்து ரத்தம் பீச்சி அடிக்கக்கூடியது, அது ரத்த மூலம். அடுத்தது வெளிமூலம். வெளிமூலம்னா உங்களுக்கு தெரியும், அது வந்து ஆசன வாயிலேருந்து குடல் பகுதியை அதனுடைய ஒரு சிறு பகுதி அப்படியே வெளியில் வந்துடுது. அது அதுலேயே first degree, second degree, third degree இருக்குது. ஃபஸ்ட் டிகிரி, செகண்ட் டிகிரி ஈஸியாக குணப்படுத்திடலாம். அந்த தேர்ட் டிகிரி, அதாவது மலக்குடல் கை வச்சு உள்ளே தள்ளினாலும், நீங்கள் மோஷன் போயிட்ட பிறகு மலக்குடல் வெளியில் நீட்டி இருக்கும், அதை கை வச்சு நம்ம உள்ளே தள்ளினாலும் வெளியில் உள்ளே போகாது. அப்போ வந்து அந்த உள்ளே போகாத ஸ்டேஜ் தான் தேர்ட் டிகிரி. அதுதான் வந்து ஆப்ரேஷன் கண்டிஷன்ன்றது நம்ம சொல்கிறோம். முதல் 2 வகையுமே நம்ம வந்து ஈஸியாக சரி பண்ணிடலாம். வெளி மூலத்தில் வரக்கூடிய முதல் 2 வகையுமே ஈஸியாக, அது அப்பப்போ அவங்களுக்கு சத வளர்ச்சி மாதிரி வரும், கொஞ்சம் லேசாக மலக்குடல் வெளியே வரும், அது கை வச்சு தள்ளினா உள்ளே போயிடும், மலச்சிக்கல் இருக்கும். அடுத்தது வந்து ஆசனவாய் எந்த நேரமும் எரிச்சல் இருக்கும், உட்கார்றது முடியாது, நிற்க முடியாது, ஒரு மாதிரியான ஒரு இரிட்டபிளான ஒரு சூழ்நிலையில் பேஷண்ட்ஸ் இருப்பாங்க.
இது வெளி மூலம், வெளியிலே சத வளர்ச்சி நீட்டிகிட்டு இருக்கும். அந்த மாதிரியான ஒரு வெளி மூலத்துக்கு நம்ம சித்த மருத்துவத்தை கண்டிப்பாக பயன்படுத்தலாம். ஈஸியாக குணமடைகிறது. இப்போ ஈஸியாக நம்ம சிம்பிளாக சொல்லுங்கள் சார், ரொம்ப மெடிசன்லாம் வேணாம், சிம்பிளாக எனக்கு சில பேர் அப்படி தான் சொல்லுவாங்க, எனக்கு ஒரே மருந்து வேணும், அதிலே குணப்படுத்தணும். இப்போ நான் மூலத்துக்கு சொல்கிறேன், ஒரே மருந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் துத்தி. துத்தியை நீங்கள் எந்த வகையில் வேணாலும் யூஸ் பண்ணலாம். துத்தி சாறு எடுத்து யூஸ் பண்ணலாம், துத்தி வந்து சூரணமாக யூஸ் பண்ணலாம், துத்தி இலைய துத்தின்றது ஒரு கீரை வகை தான், அதை கீரையாக வச்சு நம்ம சாப்பிட்லாம். இல்லை கடையில் துத்தி சூரணம் இருக்குது, துத்தி சேர்ந்த லேகியங்கள் இருக்குது, அந்த மாதிரி வகைராக்கள் சாப்பிட்டீங்கன்னா அது குணமடையும். இது வந்து பொதுவாக உள்ளது, எல்லாருக்கும் நம்ம ஈஸியாக நிவாரணம் சொல்லுங்கள் அப்படின்னும் போது இந்த துத்தி ஒன்றே வந்து எல்லா வகை மூலத்தையும் குணப்படுத்தக்கூடியதை ஒரு இன்றைக்கும் வில்லேஜில் நிறைய பேர் பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. துத்தி வந்து சாப்பிடும் பொழுது அவங்களுக்கு அந்த ரத்தம் மூலமாக குணமாகுது, உள் மூலமாக குணமாகுது, வெளி மூலமாக குணமாகுது. ஸோ ஒரு வகை ஒரே மருந்து எல்லா நோய்களையும் அது எல்லா வகை மூலங்களையும் தீர்க்குதுன்னா அதுக்கு பெயர் பெற்றது துத்தி. இதை தாண்டி நிறைய மருந்துகள் இருக்குது. சுத்தி மட்டும்தானா? நிறைய மருந்துகள் இருக்குது. அது நாம் போக போக பார்ப்போம். அடுத்து உள் மூலம், பெருங்குடல் உண்டாகிய ஒரு புண், அது வந்து நமக்கு அதுலேருந்து வரக்கூடிய எரிச்சல், வலி, ரணம் இதெல்லாம் உண்டாகிறது உள் மூலம். மோஷன் போகும்போது போயிட்ட பிறகு அவங்களுக்கு போகிறப்ப ஒன்றும் தெரியாது, போயிட்ட பிறகு உள்ளே வந்து வலி, எரிச்சல், நமைச்சலோட அவங்களுக்கு அந்த இது இருக்கும். ஸோ இது உள் மூலம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுக்கான மருந்துகளும் நிறைய இருக்குது. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் பேசிக்கான காரணம் என்ன சார்? ஈஸியாக குணப்படுத்துறதுக்கு என்ன சார்? ஒன்றுமே இல்லை, மலச்சிக்கல் இல்லாத பார்த்துக்கணும். மெயின் அதுதான். மலச்சிக்கல் இல்லைன்னா உங்களுக்கு மூலம் வராது. மலச்சிக்கல் இருக்கிற இருந்தால் தான் உங்களுக்கு அது வெளி மூலமாக இருந்தாலும், ரத்தம் மூலமாக இருந்தாலும், உள் மூலமாக இருந்தாலும் உங்களுக்கு அது வந்து அடையும். நமக்கு வந்து அந்த மூலம் வந்து நோய் சேரும். எப்படி சேருதுன்னா மலச்சிக்கல் என்ற ஒரு தான். மலச்சிக்கல் ஏன் வருது? அது ஒரு ரூட் காஸ் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உணவு வகைகள் தான். உணவு வகை உங்களுக்கு தெரியும், நிறைய மைதா மாவு நம்ம சேர்ந்த உணவுகள், நிறைய வந்து கறி வகைராக்கள் இது அதிகம் சாப்பிடும்போது, கார மசாலா உணவுகள் அதிகம் எடுக்கும் பொழுது, ஊறுகாய் எடுக்கும் பொழுது, அப்பளம் எடுக்கும் பொழுது, இந்த மாதிரியான அன்றாட உணவு வகையில் நம்ம எது பயன்படுத்துகிறோமோ அது மலச்சிக்கல் இல்லாத பார்த்துக்கணும். அப்போ என்ன சாப்பிடணும்? நிறைய நீர் சேர்ந்த காய்கள் நிறைய எடுத்துக்கணும், நார் சத்துள்ள காய்கள் நிறைய எடுத்துக்கணும். எண்ணெயில் பொரித்த காய்களை நம்ம அவாய்ட், எண்ணெயில் பொரிச்சதை அது காய்களாகவே இருந்தாலும் நம்ம எண்ணெயில் பொரிச்சதை அவாய்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களிலெல்லாம் நம்ம தள்ளுபடும்போது ஈஸியாக இதாகிடும். நிறைய பழங்கள் எடுத்துக்கணும். மாதுளைக்கு இந்த மாதிரி மூலத்தை குணப்படுத்தக்கூடிய பழரசம் அதில் உண்டு. ஸோ அந்த மூல நிவாரணம், மூல பேஷண்ட்ஸ் எல்லாமே மாதுளை டெய்லி ஒன்று ஒன்று எடுத்துக்கலாம். ஒரு செவ்வாழை, ஏன்னா மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துன்றதுக்காக டெய்லி ஒரு செவ்வாழை எடுத்துக்கலாம். இதையெல்லாம் நம்ம எடுக்கும்பொழுது ஈஸியாக அவங்க மலச்சிக்கல் இல்லாத சரியாயிடுறாங்க. அதிகமான உருளைக்கிழங்கு உடம்பு சூட்டை உண்டாகும். இதெல்லாம் சூட்டை உண்டாக்குதோ அதெல்லாம் மூலத்தை உண்டு பண்ணுது. ஸோ ஒன்று ஒன்று சூடு, அது வந்து மலச்சிக்கலை உண்டாக்குது, மல இருகல் மூலத்தை உண்டாக்குது. ஸோ இந்த மூலத்தை பற்றியான ஒரு அவுட்லைன் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். என்ன வருந்த மருந்துன்னு நான் சொல்லிட்டேன். அடுத்தது பவுத்திரம். பவுத்திரம் என்ன சார்? பௌத்திரத்துக்கும் மூலத்துக்கும் என்ன வித்தியாசம்? பௌத்திரம்ன்றது அதுதான் மூல காரணம் ஹீட் தான். அந்த ஹீட் அதிகமாகி மலக்குடல்லேருந்து ஒரு துளை போட்டு அது நம்ம தசைகள்லேருந்து வெளிப்படக்கூடிய ஒரு ஹோல்ஸ். நீங்கள் பௌத்திரன்றது ஒரு ஹோல்ஸ். அந்த ஹோல்ஸ் வழியாக நீர் வடியலாம், சில டைம் மலமும் வடியலாம், மழை நீர் வடியலாம். இதுதான் வந்து பவுத்திரம். இதுக்கும் காரணம் ஹீட் தான், மலச்சிக்கல் தான். ரொம்ப ஹீட் ஆகும்போது அது குடலையே தொலைச்சி ஒரு சைடில் வெளியே வரக்கூடியது தான் பவுத்திரம். ஸோ இது வந்து ஃபிஸ்டுலான்னு சொல்லக்கூடியது. இதுக்கும் மருந்து இருக்குதானா? கண்டிப்பாக இருக்குது. கருணைக்கிழங்கு எல்லாருக்குமே தெரியும். கருணைக்கிழங்கு லேகியங்களிலிருந்து நான் இப்போ சொன்ன துத்தி வரை இதுக்கு உதவக்கூடியது தான். நிறைய வந்து குளிர்ச்சியான பதார்த்தங்களை நம்ம எடுத்துக்கும் பொழுது இந்த பௌத்திரம் மூலத்துலேருந்துலாம் தப்பிச்சுக்கலாம். அதிக நேரம் உட்காந்து சிஸ்டத்தில் அதிக நேரம் உட்காந்துட்டே இருப்பாங்க. இந்த நேரமும் உட்காந்துட்டே இருக்கும் பொழுது அவங்களையும் அறியாமல் இந்த மூல நோய் வந்து பௌத்திரமோ இல்லது மூலமோ அவங்கள அந்த ஆசன வாயில உண்டாகிற வெப்பம் வந்து இதை உண்டு பண்ணுது. அது மட்டும் இல்லை, உட்காரனால நிறைய பிரச்சனை வருது, டிஸ்கம்ப்ரெஷன் வருது, சிறுநீரக தாபிதம் வருது. ஸோ தன்னை மறந்து வேலை செய்யும் பொழுது ஒரு 4-5 மணி நேரம் தொடர்ச்சியாக வேலை செய்யும் பொழுது இந்த மாதிரியான உட்காந்துட்டே வேலை செய்யும்போது நமக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் உண்டாகுது. ஸோ ஒவ்வொரு நம்ம இப்போ மூலத்துக்கும் பௌத்தத்துக்குமான வித்தியாசத்தை பார்த்துட்டோம். இதுக்கான மருந்துகளும் நான் உங்களுக்கு நேரடியாக சொல்லிட்டேன். இன்னும் சொல்லப்போனால் தேற்றான்கொட்டையில் வரக்கூடிய லேகியங்கள், தேற்றான்கொட்டையை தண்ணியில் போட்டு நம்ம குடிக்கிறது, இது எல்லாமே இந்த மூல வகையை தவிர்க்கக்கூடிய ஒரு மருந்தாக நம்ம பயன்படுது. ஸோ தேற்றான்கொட்டை, துத்தி, கருணை, நான் இதை வந்து ஜென்ரலாக உங்களுக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். வீட்டிலே நீங்கள் அல்லது மருந்து ஒரு நாட்டு மருந்து கடையிலையோ நீங்கள் வாங்கி சாப்பிட்லாம். இதையும் சாப்பிட்டு சரியாதாகப்ப நீங்கள் ஒரு முறையாக படித்த சித்த மருத்துவர் டாக்டர் அணுகி நீங்கள் பயன்பெறலாம். நிகழ்ச்சி தொடருவோம். தேவதைடிவி நேயர்கள் இந்த நிகழ்ச்சிகளை பார்க்க யூடியூப்லேயும் தேவதை டிவியினுடைய பர்சனல் யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயுமே நீங்கள் அதை பார்க்கலாம். இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் அதில் ஒளிபரப்பாகுது. அங்கேயும் சில சந்தேகங்கள் நீங்கள் இருந்தால் கேட்கலாம், தெளிவடையலாம்.
ஹலோ.
வணக்கம்மா.
Hello sir. Sir வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம், சொல்லுங்கம்மா.
சார் நாங்கள் ஊத்தங்கரையிலேருந்து பேசுகிறோங்க சார்.
சொல்லுங்கம்மா.
சார் எனக்கு ஒரு சின்ன இதுங்க சார். எங்கள் பொண்ணுக்கு வந்து டான்சில் ப்ராப்ளம் இருக்குங்க சார், ஒரு சின்ன வயசுலேருந்து.
சரிங்கம்மா.
இப்போ வந்து 13 வயசு ஆகுதுங்க சார்.
ஆஹா.
ம்
இதுக்கு
சார்.
ஏதாவது மருந்து எடுத்தீங்களாம்மா? 13 சின்ன வயசுலேருந்து இருக்குன்றீங்க, 13 வயசு ஆகுதுன்றீங்க. இப்போ இத்தனை வருஷத்தில் ஏதாவது மெடிசன் எடுத்தீங்களா நீங்கள்?
இல்லைங்க சார், ட்ரீட்மெண்ட் எதுவும் எடுக்கலைங்க சார். அவங்க என்ன சொன்னாங்க, 10 வயசு 12 வயசு வரைக்கும் ஓகே, அதுவே சரியாக போயிடும் அப்படின்னு சொன்னாங்க சார். இது வரைக்கும் எந்த சிம்டம்ஸும் இல்லை.
ஓ. ஆஹா.
கோல்டானா தொண்டை வலிக்குது, அந்த சாப்பிட முடியல அப்படின்னு சொல்கிறாங்க சார். அது மட்டும்தான்.
ஆஹா.
ஆனால் பெரிய தொந்தரவுகள் எதுவும் இல்லை இல்லைங்களா? தொண்டை வீங்கிறது, சாப்பாடு முழுங்குற சிரமம்.
இல்லைங்க சார், சதை ரெண்டு பக்கமே வளர்ந்துருக்கு. ரெண்டு பக்கமும் சதை வளர்ந்துருக்கு.
சத
உள்நாக்கு மேலே ரெண்டு பக்கமும் சதை வளர்ந்துருச்சு.
ஆஹா.
ஆனால் ஸ்ட்ரெயின் பண்ணுறதெல்லாம் எல்லாம் சாப்பிட்றதெல்லாம் எல்லா பொருளுமே சாப்பிட்டுக்கிறாங்க.
ம்.
அதனால ஏதாச்சும் ப்ராப்ளம் வருமாங்க சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாம்மா. இது வந்து சில பேருக்கு ஏஜ் 14 ஆகும்போது இம்யூனிட்டி அதிகம் ஆகும்போது சில பேருக்கு அந்த இம்யூனிட்டி வர்றதுனால தானாகவே இது சரியாயிடும்னு சொல்லிடுவாங்க. அறிவியல் பூர்வமாக அது உண்மையாக இருந்தாலும் நாம் மருந்து எடுத்து அதை இப்போவே குறைச்சிக்கிறக்கூடிய முயற்சி பண்ணணும் கண்டிப்பாக.
ஓகேங்க சார். ஓகேங்க சார், ஓகேங்க சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட் இருக்காங்க சார்?
டெஃபினட்டாக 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 இருக்குமா.
பார்க்கலாமாங்க சார்? எந்த ஓகேங்க சார்.
உங்களை அட்ரஸ் கேட்டுட்டு நீங்கள் ரவுண்டானால இருக்குது நம்ம கிளினிக், வர்மா சித்தா கிளினிக், டாக்டர் செந்தில்குமார்னு இருக்கும். நீங்கள் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான
ஓகேங்க சார். நான் கம்பல்சரி உங்கள் ப்ரோக்ராமை பார்த்துருவேங்க சார். நான் தேவதையோட மிகப்பெரிய ஃபேனுங்க சார்.
ரைட்மா, thank you. ஓ நன்றி நன்றிம்மா நன்றிம்மா. வணக்கம் வணக்கம்மா.
ஓகேங்க sir, thank you so மச்சுங்க sir.
Okay, thank you thank you தேங்க்யூம்மா. Right, thank you thank you right, தேங்க்யூம்மா.
ஓகேங்க சார், ஓகேங்க sir, thank you so மச்சுங்க sir. ஓகேங்க சார்.
இப்போ இந்த அம்மா சொல்லும்போது டான்ஸ்லைட்டிஸ்ன்னு சொன்னாங்க. டான்ஸ்லைட்டிஸ்க்கு நேரடியான மருந்துகள், ஏன்னா இஎன்டி கிட்ட போகும்போது நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக சர்ஜரி பண்ணணும் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ சர்ஜரி தேவையில்லை. ஆரம்ப கட்டத்திலேயோ இல்லை அடுத்த ஸ்டேஜில் இருக்கிறதையோ சர்ஜரி கண்டிப்பாக தேவையில்லை. அதை முழுசாக நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். ஸோ இதுக்கான மருந்து நேரடி என்ன மருந்து சார் அப்படின்னும் போது சாதாரண திரிகடுகு சூர்ணம். சிம்பிளாக சொன்னால் திரிகடுகு சூர்ணம். திரிகடுகு சூர்ணம் உங்களுக்கு தெரியும். திரிகடுகுனா என்ன? சுக்கு, மிளகு, திப்பிலி, இதை மூணுத்தையும் பொடி பண்ணி ஒரு வெறுக்கடி அளவு காலையிலையும் நைட்லையும், குழந்தையா இருந்தால் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் இருந்தால் போதும். தேனில் கலந்து கொடுத்தீங்கன்னா ஒரு எளிய முறையில் இதை சீக்கிரம், அதாவது இது வந்து ஒரு லாங் ப்ராசஸ். ஒரு நாளில் 2 நாளில் நான் 3 நாளில் கொடுத்தேன் சார் சரியாகலை, கண்டிப்பாக சரியாகாது. எப்போ நீங்கள் கொடுக்கணும்னா ஒரு 1.5 மாதம், ஒரு 45 நாள் அல்லது ஒரு 60 நாள் நீங்கள் இதை கொடுக்கும் பொழுது தான் இது படிப்படியாக சரியாகிறது. 2 நாள்லையோ 3 நாள்லையோ ஒரு வாரத்துலையோ குணப்படுத்துவது அல்ல. ஆனால் இந்த திரிகடுகு சூரணத்தைய கூட திரிபலாவும் சேர்த்திக்கலாம். திரிகடுகு வித் திரிபலாவையும் ஒரு ஹாஃப் டீஸ்பூன், இதுவும் ஒரு ஹாஃப் டீஸ்பூன். திரிபலா எதுக்காக சார் சேர்த்துறீங்க? திரிகடுகு தெரியுது, சுக்கு மிளகு திப்பிலி சளிக்காக சேர்த்துறீங்க. திரிபலா எதுக்காக சேர்த்துறேன்? இம்யூனிட்டிக்காக சேர்த்துறோம். திரிபலான்றது ஒரு வரம் வாங்கி வந்த சூரணம். அது எல்லாத்துக்குமே பயன்படும். நான் முன்னாடி சொன்ன அந்த மூலத்துக்கும் பயன்படும், குழந்தைங்களுடைய எதிர்ப்பு சக்திக்கும் பயன்படும். நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய், இது மூணும் சேர்ந்தது தான் திரிபலா. இது மூணும் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன், அது திரிகடுகுல ஒரு ஹாஃப் டீஸ்பூன். இது எளிமையாக நாட்டு மருந்து கடையிலையோ இல்லை சித்தா மெடிக்கல் ஸ்டோர்லேயோ கிடைக்கக்கூடியது. இது ஒரு ஹாஃப் டீஸ்பூன், அது ஒரு ஹாஃப் டீஸ்பூன். இந்த உங்கள் பாப்பா 13 வயசு ஆகுது, நீங்கள் தாராளமாக ஹாஃப் டீஸ்பூன் ஹாஃப் டீஸ்பூன் கலந்து ரெகுலராக கொடுக்கும் பொழுது இந்த டான்ஸ்லைட்டிஸ்லேருந்து முழுசாக வெளியே வரலாம். டான்ஸ்லைட்டிஸுக்கு நம்ம என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது? குளிர்ச்சியான பொருட்கள் சாப்பிடக்கூடாது, ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது, ஃப்ரிட்ஜில் வச்ச பழங்கள் சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வச்ச பழங்கள் சாப்பிடக்கூடாது. அது மெயினாக நீங்கள் பார்த்துக்கணும். கொஞ்ச நாளைக்கு இந்த நீர் சேர்ந்த காய்கள் அவாய்ட் பண்ணலாம். இந்த கொய்யாப்பழம், சீத்தாப்பழம், சீம்பால் இந்த மாதிரி உடனடியாக குளிர்ச்சி தாக்கக்கூடிய பொருட்களை நாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். அது ஒரு முக்கியமான ஒரு பத்தியமாக பார்த்துங்க. அப்புறம் டெய்லி 2 டைம் ப்ரஷ் பண்ணுறது. ஏன்னா வாயில் இருக்கிற கிருமி தொண்டையில் போய் உட்காரும், பாக்டீரியாஸ் தொண்டையில் போய் உட்காரும், டான்சிலைட்டிஸை இன்னும் அதிகப்படுத்தும், அதனுடைய வீரியத்தை அதிகப்படுத்தும். ஸோ அதை நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த டான்சிலைட்டிஸ்க்கு நம்ம காலையிலையும் நைட்லேயும் ப்ரஷ் பண்ணிவிட்டு நல்லா மவுத் வாஷ் பண்ணிவிட்டு படுத்தால் இது விரைவில் குணமாகக்கூடிய நோய். அதிக தூசி தும்பு இருக்கிற இடத்துல கொஞ்சம் மாஸ்க் போட்டுக்கிறது ரொம்ப சேஃப், வராமல் தடுக்கும். நமக்கு அதிக கோல்டு பிடிக்கும் போது தான் அதனுடைய எஃபெக்ட் ஜாஸ்தி ஆகும், டான்சிலைட்டிஸுடைய எஃபெக்ட் ஜாஸ்தி ஆகும். ஸோ நம்ம கோல்டு பிடிக்காத பார்த்துக்கணும். அப்போ நம்ம இதெல்லாம் செஞ்சாகணும். கோல்டான பொருட்களை அவாய்ட் பண்ணணும், தூசி தும்பெல்லாம் அவாய்ட் பண்ணணும். கொஞ்சம் எதிர்ப்பு சக்தி உள்ள பொருட்களை நம்ம சேர்த்திக்கலாம். எதிர்ப்பு சக்தி இல்லாத பாதாம், பிஸ்தா, உலர் திராட்சை இது எல்லாமே நம்ம உடம்புக்கு நல்ல எதிர்ப்பு சக்தி கூட்டக்கூடியது, தரக்கூடியது. அதையெல்லாம் ரெகுலராக பாப்பாங்களுக்கு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா இந்த டான்சிலைட்டிஸ் அப்படின்ற பிரச்சனை இதாகலாம். ஸோ டான்சிலைட்டிஸுக்கு ஒரு நல்ல தீர்வு சித்த மருத்துவத்தில் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ பேசினவங்க அம்மா கண்டிப்பாக வந்தாங்கன்னா நம்ம குணப்படுத்தலாம் நம்ம அடுத்ததாக. ஸோ அடுத்ததாக இப்போ நம்ம இன்றைக்கி மூலம் பார்த்தோம், பவுத்திரம் பார்த்தோம். இப்போ நம்ம ஹலோ,
சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்கள்.
சார், இது வீட்டில் காலையில் அந்த கசண்டு குளவி இருக்குதுங்கய்யா, ஒரு குளவி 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 அது கடிச்சிட்டு பயங்கர வலி சார்.
என்னங்க? குளவி. ஆ ஆ ஆ
அது என்ன ரெமெடி பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியல.
அதுக்கு வந்து நீங்கள் மிளகு குடிநீர் உடனடியாக உங்களுக்கு குணமாகக்கூடியது.
ஆ
அந்த விஷ முறிவுன்றது இன்ஸ்டண்ட்டான ஒரு மருத்துவம் என்னென்னா மிளகு குடிநீர்.
சார். ம்.
அது ஒரு 4-5 மிளகு தட்டி போட்டுருங்க.
ஆ
ஒரு டம்ளர் சுடுதண்ணியில், ஒரு டம்ளர் தண்ணியில் 4-5 மிளகு தட்டி போடுங்க.
ஆ
நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு வடிகட்டி குடித்தாலும் சரி, இல்லை நீங்கள் அப்படியே குடித்தாலும் சரி, நல்ல விஷ முறிவு ஒரு ஆன்டிடோட்ன்றது குளவி கடிக்கு மிளகு குடிநீர் வந்து ரொம்ப சிறப்பான மருந்து.
ஆ ஆ சரி.
அதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அதனுடைய என்ன?
அந்த கருப்பாக ஒரு குளவி இருக்கு இல்லைங்களா? கருப்பாக ஒரு குளவி இருக்கும், வால் பகுதி மஞ்சளாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதான் சார் கடிச்சு ரொம்ப தொந்தரவு பண்ணுது.
ஆ ரைட். நீங்கள் இதை இந்த ஒன்றும் அவஸ்தைப்பட வேணாம்.
விஷம் அதிகமாக தெளிக்குதாங்க சார்.
ஆ ஓகே ஓகே, இதை நீங்கள் இப்போ பண்ணுங்கள். அப்புறம் ஃபர்தராக வந்து நீங்கள் ஒரு நாட்டு மருந்து கடையில் போய்ட்டு சிவனார் அமிர்தம்னு ஒரு மெடிசன் இருக்குது. அதை வாங்கி ஒரு ஹாஃப் டீஸ்பூன், சாரி, ஒரு சிட்டிகை அளவு, 2 சிட்டிகை தேனில் கலந்து சாப்பிட்டீங்கன்னா இதனுடைய பிற்பாடு பக்க விளைவு சரியாக போயிடும்.
சார். ஆ
ஸோ இமிடியேட்டாக குறைக்கிறதுக்கு மிளகு குடிநீர், ஃபர்தராக வரக்கூடிய அந்த பக்க விளைவுகளை நம்ம சரி பண்ணுறதுக்கு சிவனார் அமிர்தம், அது வந்து ஒரு 2 சிட்டிகை தேனில் கலந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா 2-3 நாளாக இதனுடைய விஷத்தன்மையிலேருந்து முழுசாக வெளியே வந்துடலாம்.
ஓகே ஓகே. ஆ சார். ம். சரி. ஆ
அந்த மிளகு குடிநீர் ஒரு 2-3 நாளைக்கு குடிங்க.
ஓகே.
காலையிலையும் நைட்லையும் வெறும் வயிற்றுலேயே குடிங்க.
சரிங்க சார், சரிங்க.
Right right right, okay, thank you.
okay, நன்றி சார். நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
ஆ.
ஸோ இது மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம கவனித்து நம்ம நோட் பண்ணிட்டு வந்தால் இந்த மாதிரி அவசர கால இந்த விஷக்கடிகளுக்கும் சித்த மருத்துவத்தில் ஒரு முக்கியமான பங்கு இருக்குது. உடனடி நிவாரணம் பெறத்துக்கு இது ஒரு முக்கியமான வழிங்க. என்னுடைய அனுபவத்திலே நிறைய நான் இதை சரி பண்ணியிருக்கிறேன். ஸோ மக்கள் வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டு பயனிடணும். ஒரு ஹாஸ்பிட்டல் வில்லேஜில் இருக்காங்க, உடனடியாக ஹாஸ்பிட்டல் போகல, ஒரு 101 வரத்துக்கு டைம் ஆகுது அப்படின்னும் போது அந்த டைமுக்கு ஒரு நிவாரணத்துக்காக நம்ம இந்த மாதிரியான விஷயங்களை பயன்படுத்தலாம். நான் அந்த மிளகு குடிநீர் சொன்னது குளவி கடினாரு, குளவி கடிக்க மட்டுமல்ல, வேறு எந்த பூச்சி கடிக்கும் இந்த வந்து மிளகு குடிநீர் வந்து ஒரு அருமையான மருந்து, ஒரு ஆன்டிடோட்டாக செயல்பட்டு அதனுடைய விஷத்தன்மையை கண்டிப்பாக குறைக்கும். ஸோ இந்த இது தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததாக கோல்டை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம், டான்சிலைட்டிஸ் பற்றி பேசியிருந்தோம். அடுத்ததாக ஃபெரிஞ்சைட்டிஸ். ஃபெரிஞ்சைட்டிஸ்னால் குரல் வலையில் வரக்கூடிய நமக்கு உணவு குழாயில் வரக்கூடிய பாதிப்புகள். உணவு குழாயில் வரக்கூடியது உங்களுக்கு நிறைய தெரியும். உணவு குழாயில் வந்து ஈசோஃபேகைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு உணவு இருக்குது. ஈசோஃபேகைட்டிஸ்ன்னு ஒரு உணவு இருக்குது. ஒரு உணவு குழாயில் ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸு இருக்குது. ஸோ அதுக்கான மருந்துகள் நம்ம என்னன்னு பார்த்துக்கிட்டோம்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ ரிஃப்ளெக்ஸ் ஈசோஃபேகைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். சாப்பிட்ட உடனே எது கழிக்கிறது ஒரு முக்கியமான விஷயமா இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்குது. எது கழிக்கிறது சாப்பிட்ட உடனே, இது ஒரு அல்சர்னுடைய ஆரம்ப அறிகுறி. அதாவது உடம்புல வந்து ஆசிட் வந்து அதிகமாகும் பொழுது இதனுடைய முதல் நிலைப்பாடு எது கழிக்கிறது. உனக்கு இந்த உணவு வேண்டாம் அப்படின்னு உடம்பு சொல்கிறது தான் உடம்பை எது கழிக்கிறது. இந்த உடம்பு இந்த உணவு எனக்கு ஒத்துக்கலை அப்படின்னு மூளை சொல்லி அதை எது கழிக்கிறதா ரிஃப்ளெக்ஸ் ஈசோஃபேகைட்டிஸ். அப்போ அந்த ஈசோஃபேகஸ்ன்றது உணவை எதிர்த்து வெளியே தள்ளும், இது வேண்டாம் அப்படின்னு. ஸோ நம்ம அப்போ அதுக்கான உணவுகளை வந்து நம்ம கரெக்டாக தேர்ந்தெடுத்து உணவை வந்து சாப்பிடணும். நான் இப்போ சொன்னது மாதிரி ஒரு நல்ல உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். ஒரு சிறுதானிய உணவுகளை ஒரு வேளை எடுத்துக்கலாம். மதியத்தில் ஒரு காய்கறிகளை ஜாஸ்தியாக போட்டு சாதம் கம்மியாக வச்சு நிறைய எடுத்துக்கலாம். ஈவினிங்கில் 2 சப்பாத்தி அல்லது ஒரு 2 இட்லி அந்த மாதிரி வந்து நைட்டில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உணவுகளை எடுக்கும் பொழுது காரம் இல்லாத, மசாலா இல்லாத, புளி கம்மியாக வச்சு காரம் கம்மியாக வச்சு நாம் சாப்பிடும் பொழுது இந்த ரிஃப்ளெக்ஸ் ஈசோஃபேகைட்டிஸ் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டிலேருந்து நாம் மாறிடலாம். இதில் வேறு குடலில் பகுதி என்னென்ன வரும்? குடலில் வந்து நான் இப்போ சொன்ன ரிஃப்ளெக்ஸ் ஈசோஃபேகைட்டிஸ் வந்து கீழே ஆசனவாயினுடைய கடைசி பகுதி வந்து அல்சரேட்டிவ் கோலைட்டிஸ், அது வரையுமே இந்த குடல் பாதிப்புகள் நம்ம ஒவ்வொன்றா பார்த்துக்கலாம். இப்போ ரிஃப்ளெக்ஸ் ஈசோஃபைட்டிஸ் சிம்பிளாக ஒரு மருந்து சொல்லுங்கள் சார். ஒன்று வேணால் ஒரு சீரக தண்ணி, சாதாரண சிம்பிளாக ஒரு சீரக தண்ணி நீங்கள் குடிச்சிங்கன்னா போதும். ஆட்டோமேட்டிக்காக நம்ம சாதாரண குடிக்கிற தண்ணியில் சீரகம், இப்போ கேரளா சைட்லாம் பார்த்தீங்கன்னா சீரகம் அதிகமாக இருக்கும். அவங்களுடைய உணவும் காரம், ஆனால் அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்காக அந்த சீரக தண்ணியை அவங்க எப்பவுமே குடிச்சிட்டே இருப்பாங்க. அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வாத பித்த கபத்தை சாந்தம் பண்ணுறது. இன்னும் சொல்ல போனால் அதில் ஒரு சின்ன ஏலக்காயை போடும்போது நமக்கு இன்னும் குளிர்ச்சி ஆகும். நாங்கள் வந்து ஏலாதி சூர்ணம்னே நம்ம இது ஒன்று கொடுப்போம். அது அடுத்து வர வர நம்ம ஒவ்வொரு டிசீஸாக பார்க்கும்பொழுது நம்ம பார்ப்போம். ஸோ நம்ம இப்போ சொன்ன முதல் ஆதி வந்து ரிஃப்ளெக்ஸ் ஈசோஃபேகிட்டிஸ், அதை நம்ம சரி பண்ணுறதுக்கு சாதாரண ஒரு சீரகச்சூர்ணம் என்ன நம்ம கடையில் நாட்டு மருந்து கடையிலேயே சீரகச்சூர்ணம்னே இருக்குது. அதை வாங்கி நீங்கள் தேனில் சாப்பிட்டாலும் சரி, அல்லது வீட்டில் இருக்கிற சீரக தண்ணியை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு சீரகமும் வெந்தயமும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியில் போட்டு நீங்கள் அதை சாப்பிட்டாலும் சரி, ஈஸியாக குணமாகறதுக்கான மருந்து இல்லாமல் மருத்துவம். நிறைய பேர் விரும்புறது மருந்து இல்லாத சித்த மருத்துவம்னா கூடவே மருந்து எடுக்கிறதுக்கு பெரும்பாலும் விரும்புறதில்லை. ஸோ மருந்தில்லா மருத்துவத்தை விரும்புகிறவங்களுக்கு இந்த மாதிரி வீட்டு உபயோகத்துக்கான மருத்துவங்களை நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ அடுத்ததாக பார்க்கும் பொழுது இப்போ முதல் பார்த்தோம், லாஸ்ட்டாக வருது ஒரு அல்சரேட்டிவ் குவாலிட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆசனவாயினுடைய கடைசி எண்டில் வரக்கூடியது அல்சரேட்டிவ் குவாலிட்டிஸ். இதில் வந்து நவீன மருத்துவத்தில் இன்னும் மருந்து கண்டறியப்படவில்லை. நம்மளுடைய இதில் மெயின்டெனன்ஸ்க்காக இருக்குது. நம்மளுடைய மெயின்டெனன்ஸ்க்காக நம்ம வந்து அல்சரேட்டிவ் குவாலிட்டிஸை ஈஸியாக மெயின்டெனன்ஸ் பண்ணி அதை நிவாரணம் பண்ணுறதுக்கான மருந்துகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. அதுக்கான மருத்துவம் வந்து அல்சரேட்டிவ் குவாலிட்டிஸ்னால் என்ன? அல்சரேட்டிவ் கோலைட்டிஸ் வந்து பெருங்குடலின் கடைசி பகுதியில் புண் ஏற்படுவது தான் அல்சரேட்டிவ் குவாலிட்டிஸ். அவங்களுக்கு திடீர்னு மலம் நல்லா போகும், திடீர்னு பேதியாகும், திடீர்னு ரத்தம் வரும், திடீர்னு அடிவயிறு வலி வரும். இந்த மாதிரி வயிறு சார்ந்த பிரச்சனைகள் அவங்கள தொடர்ந்து தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ இது அல்சரேட்டிவ் குவாலிட்டிஸ். அவங்க வந்து அல்சர் அல்சர் அல்சர்னே சொல்லிகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம இதை இந்த மருத்துவத்தை வந்து அல்சரேட்டிவ் குவாலிட்டிஸ் நம்ம சீக்கிரமாக குணப்படுத்துக்கான மருந்துகள் இருக்குது. வணக்கம். ஹலோ.
ஹலோ ஹலோ சார், வணக்கங்க சார்.
வணக்கம். வணக்கம்மா.
சார், எனக்கு ஒரு சேனல் பார்த்தேன்.
ஓகேம்மா.
இந்த மூட்டு வலிக்கு கை கால் வலிக்கெல்லாம் சொல்கிறீங்க பதில் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம் சார், எனக்கு இந்த லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் இருக்கிற முட்டி மட்டும் வலிக்குது காலில்.
ஓ ஓஹோ, முட்டி மட்டும் வலிக்குதுங்களா?
என்ன? ஆமாங்க சார், முட்டி வலிக்குது. ரொம்ப நேரம் வேகமாக நடந்தாவோ இல்லை வேறு எங்கேயாவது நடந்து போயிட்டு வந்தாவோ கால் வீங்கிடுது, கீழே பாதம் வீங்கிடுது.
ஓ.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வந்து ஒரு சில டைமில் இழுத்து பிடிச்சிக்குது, ஒரு பாத்திரத்தை கூட எடுக்க முடியறதில்ல.
ஆஹா.
இந்த மாதிரி இருக்குதுங்க சார். அது சரி டவுட்
சரிங்கம்மா. எவ்வளோ காலமாக இருக்குமாம்மா இருக்குது?
சார். இந்த வலிங்களா?
ஆ,
இப்போ இருக்குங்க சார், ஒரு 2 வருஷமாகவே இருக்குது எனக்கு.
2 வருஷமாக இருக்குது. நீங்கள் முட்டி எக்ஸ்ரே எடுத்து பார்த்தீங்களா? இல்லை ஏதாவது வைத்தியம் பண்ணீங்களா அதுக்காக?
இல்லைங்க சார், மாத்திரை மட்டும் தான் போட்டிருக்கேன், மெடிக்கலில் வாங்கி எதுவும் பார்க்கல இன்னும்.
மெடிக்கல் வாங்கி. ஓ, ரைட் ரைட் ரைட். ஓகே ஓகேம்மா.
ம் ம் ம்
ஸோ இப்போ நீங்கள் சொல்கிற கண்டிஷன் பார்க்கும்போது உங்கள் ஏஜ் என்னங்கம்மா?
எனக்கு 40ங்க சார்.
40ங்களா? ஸோ எலும்பு தேய்மானத்தினுடைய ஆரம்ப அறிகுறியாக இருக்கலாம்.
ம்
ஏன்னா இப்போ வந்து முதல்ல தான் 50 வயசு 60 வயசுல தான் முட்டி தேய்மானம் ஆகணுவாங்க. இப்போ வந்து 30 வயசுக்கு மேலே எலும்பு தேய்மானங்கள் ஆரம்பிச்சிருதுங்கம்மா. நீங்கள் சொல்கிற கண்டிஷன் பார்க்கும்பொழுது கண்டிப்பாக எலும்பு தேய்மானத்தினுடைய ஆரம்ப அறிகுறியாக இருக்கலாம்.
சரி ஓகே.
ஸோ நீங்கள் முதல் வெயிட் போடாத பார்த்துக்கணும்.
ஆ ஆ.
வெயிட், நம்ம உடம்பு வெயிட் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கணும். 65 60க்குள்ளே தான் இருக்கணும் வெயிட். அதாவது 65க்குள்ளே இருக்கணும் வெயிட்டு, அதிகம் போகக்கூடாது.
ஆ.
ரெண்டாவது வந்து வாத பொருட்களை எடுக்காதீங்க.
ம்.
உருளைக்கிழங்கு, வாழைக்காய், இந்த மாதிரி கொட்டை வகைகள், பட்டாணி வகைகள் இதெல்லாம் எடுக்காதீங்க. ஈரத்தில் அதிகம் வேலை செய்யாதீங்க. மாடி படிக்கட்டு ஏறாதீங்க.
ம்.
இது நாளே செஞ்சீங்கன்னா நான் அதனுடைய சிவியாரிட்டியை குறைக்கலாம்.
ம்.
இன்னும் அதிகப்படுத்தாமல் நாள் ஆக ஆக இன்னும் மோசமடையும் இல்லையா, அந்த மாதிரியான நிலைமையை தவிர்க்கலாம்.
ஆ.
இந்த நான் சொன்ன அந்த பேசிக் 4 திங்ஸை நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க.
ம்.
இதை செஞ்சீங்கன்னாவே போதும்.
சரி.
கொஞ்சம் விளக்கெண்ணெய் மேலே தடவி ஒரு அரை மணி நேரம் கழித்து சுடுதண்ணில் ஒத்தடம் கொடுங்க.
சரி, ஓகே ஓகேங்க சார்.
இது வந்து வீட்டு வைத்தியம். இதையும் மீறி வலி இருக்கும் பொழுது நீங்கள் நம்ம ஹாஸ்பிட்டல் வாங்க.
ஆ.
வர்மா சித்தா கிளினிக் ரவுண்டானால இருக்குது.
ம்.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான மருத்துவம் உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும்.
சரி, ஓகே ஓகேங்க.
இதை நம்ம கண்டுக்காமல் எடுக்கும் பொழுது தான் அதிகமாக எலும்பு தேய்மானமாகி நம்மளை இன்னும் நடக்கிறதுக்கே சிரமம், உட்காரையில சிரமம், அந்த மாதிரி கண்டிஷனில் வந்துடும். ஸோ நீங்கள் உடனடியாக மருத்துவம் எடுத்துக்கொடுங்க.
இல்லை, உட்காரதுக்கு எழுறதுக்கு கஷ்டமாக தான் இருக்குது.
பார்த்தீங்களா? அதுதான் அதுதான். ஸோ நீங்கள்
ஆ, பாத்ரூம் போகும்போதும் உட்கார முடியல, எந்திரிக்க முடியல, வலி பயங்கரமாக இருக்குது.
அதுதான் அதுதான். நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வாங்கம்மா, கண்டிப்பாக இதுக்கான நிவாரணம் நம்ம பண்ணி தந்துடலாம்.
ஆ. சரி, okay okay, thanks sir.
ஓகேம்மா. Thank you thank you thank you தேங்க்யூம்மா.
Ah, thank you sir.
ஸோ இப்போ இந்த அம்மா பார்க்கும்பொழுது நம்ம ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ் பார்த்தோம். இவங்க சொல்கிற கண்டிஷன் ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ். இதை பற்றியான தெளிவான விளக்கங்கள் நான் போன தடவையிலையும் சொன்னேன், போன நிகழ்ச்சியிலையும் சொன்னேன். இனி வரக்கூடிய நிகழ்ச்சிகளையும் முட்டி வலிகளை பற்றி நம்ம கண்டிப்பாக நம்ம பேசிகிட்டே இருப்போம். இதுக்கான தீர்வுகளையும் நான் அப்பப்போ அப்பப்போ ஒவ்வொன்றா நான் சொல்லிகிட்டே இருக்கிறேன். தீர்வுன்றது ஒரு தற்காலிக தீர்வை தான் நம்மளுடைய ஹாஸ்பிட்டலில் நம்ம பண்ணுறதில்ல. ஒரு முழுமையான தீர்வை, முட்டி வலின்றது ஒரு சவாலாகவே இன்றைக்கி பொறுத்தவரையும் இன்றைக்கி தருமபுரி மாவட்டத்தில் முட்டி வலி ஒரு சவாலான தீர்வு. தருமபுரின்னு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிலே முட்டி வலி ஒரு பெரிய தீர்க்க முடியாத ஒரு நிலையிலே இருக்குது. ஸோ நம்ம ஹாஸ்பிட்டலில் அது ஒரு சவாலாகவே எடுத்துக்கிட்டு நம்ம அந்த முட்டி வலிக்கு ஒரு நிரந்தர தீர்வை கொடுக்கறதுக்கான எல்லா முயற்சியுமே எல்லா சக்ஸஸுமே நம்ம அடைஞ்சிருக்கிறோம். ஸோ அதனால் தயங்காமல் நம்ம முட்டி வலிக்கான மருத்துவத்தை நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து நீங்கள் அதை கண்டிப்பாக தேர்ந்தெடுங்க. ஸோ அடுத்ததாக வந்து நம்ம ஏற்கனவே நம்ம அல்சர் பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். இனி வரக்கூடிய நிகழ்ச்சிகளையும் நம்ம ஒவ்வொரு நோயை நம்ம இதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பேசுவோம். அடுத்த நிகழ்ச்சியில் நம்ம இன்னும் நிறைய நிகழ்ச்சிகளை பற்றி நம்ம நோய்களை பற்றியும் அதற்கான தீர்வுகளை பற்றியும் நம்ம விரிவாக காண்போம். நேயர்கள் அடுத்த வெள்ளிக்கிழமை மீண்டும் 1 மணி முதல் 2 மணி வரை என்னோட நேரடியாக பேசுறதுக்கு எங்கள்கிட்ட நேரடியாக தேவதைடிவி மூலமாக என்ன தொடர்பு கொள்ளலாம். தேவதைடிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.